பசியை தூண்டக்கூடிய இஞ்சி லேகியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு வந்து. நம்ம புளிப்பு உடம்புல வந்து அதிகமாகிட்டுனா, பித்தம் அதிகமாகிட்டுனா நரம்பு நரம்பாக பிடிச்சி இழுக்குங்க, வலி எடுக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி லேகியம் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாங்க. ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ முக்கால் கிலோ இஞ்சி எடுத்துருக்காங்க. இது நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். நல்லா விளைஞ்ச இஞ்சியாக எடுத்துக்கோங்க. பிஞ்சு இஞ்சியில் வந்து காரம் இருக்காது. நல்லா விளைஞ்சதாக எடுத்துக்கிடணும். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ அதை வந்து தோலை சீவி எடுத்துக்கணும். எல்லாத்துலேயுமே நல்லா தோலை சீவி எடுத்துக்கணும். சீவி பொடிசாக கட் பண்ணி நம்ம லேகியம் பண்ணணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட, ரொம்ப ஈஸியும் கூடங்க பண்ணுறது. நம்ம அப்பப்போ இஞ்சி அரைச்சி குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி வைங்க. நம்ம ஆறு மாதம் வரைக்கும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெளியில் வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கெலாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு நெஞ்ச கரிப்பு, புளிச்சாப்பம் எடுக்கிறது இதெல்லாம் கே சரியாயிருங்க. அதை சாப்பிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கும் கொடுத்தீங்கன்னா நல்லா பசி எடுக்கும், சாப்பிட்ருவாங்க. இப்போ தோலை சீவி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம அப்போ தான் மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க முடியும். இஞ்சி மிட்டாயெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரிலாம் நம்ம பனவெல்லம் போட்டு பண்ண போகிறேன் ஹெல்த்தியாட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. பனவெல்லங்க முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ இஞ்சிக்கு முக்கால் கிலோ பனவெல்லம் எடுத்திருக்கேன். இங்கே இதுக்கு பதில் நாட்டு சக்கரை, பாகு வெல்லம் எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை தட்டின வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அதை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா க பனவெல்லத்தில் வந்து நமக்கு தூசியெல்லாம் கிடக்குங்க, அதனால் காய்ச்சி எடுத்துக்கணும். இஞ்சி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை மிக்சி ஜாரில் ரெண்டு ஜாரு இல்லாட்டா மூணு ஜாராட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைக்கணும். ரெண்டு திருப்பாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பெரிய ஜாரில் போட்டிருக்கேன், அதனால் ரெண்டு திருப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிட போகிறேன். பனவெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு, கொஞ்சம் கரையணுங்க. பனவெல்லத்தை அடுப்பில் போட்டு நம்ம இஞ்சியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எந்த கடாயில் பண்ண போகிறோமோ அந்த கடாயில் நம்ம அரைச்சி ஆட் பண்ணிடலாம். நான்ஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா நான்ஸ்டிக் கடாயில் போட்டு பண்ணுங்கள். கிண்டுறதுக்கு நல்ல சுலபமாக இருக்கும், அடி பிடிக்காது உங்களுக்கு. இந்த ஊரில் வந்து நான்ஸ்டிக் கடாய் இல்லை. நான் ஊருக்கு வந்திருந்த இடத்துல தான் இந்த மாதிரி இஞ்சி வாங்கி பண்ணேன்.
இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சோண்டு மிக்சி சாரை கழுவி தண்ணி ஊற்றி நம்ம எடுத்தாச்சு. இப்போ பனவெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நிறைய தூசி கிடக்குங்க பனவெல்லத்துக்கு வந்து காய்ச்சும்போது அதில் நிறைய என்னெல்லாமோ ஆமணக்கு முத்து, அப்புறம் போயிலை இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அதனால் தூசியெல்லாம் நிறைய கிடக்கும், எறும்பு கிடக்கும். பயணியில் பயணியில் வந்து எறும்பு கிடக்கும்போது அந்த பயணியை அப்படியே ஊற்றி காய்ச்சிருவாங்க. வடிகட்டி தான் நம்ம பண்ணணுங்க. இங்கே வீட்டிலே காய்ச்சறதுனா சுத்தமாக காய்ச்சினிங்கன்னா வடிகட்டாண்டாம். நம்ம கடையில் வாங்கும்போது எப்படினாலும் நமக்கு தூசி துரும்பெல்லாம் கிடக்க தான் செய்யும். மண் இருக்கும் அடியில். வடிகட்டி எடுத்தாச்சு. கொஞ்சமாக தூசி இருக்குது பாருங்கள். இதை நம்ம வடிகட்டி எடுத்துடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி சுண்டை வத்தது வரலையும் கிண்டி எடுத்துக்கணுங்க. நல்லா வேகணும். இஞ்சி வந்து நல்லா வேகணும். இதே இது நீங்கள் சுக்குலேயும் பண்ணலாம். சுக்கில் பண்ணி போட்டிருக்கேன் வீடியோ வந்து. டெலிவரி ஆனவங்களுக்கெல்லாம் சுக்கில் பண்ணணுங்க. சுக்கில் இந்த மாதிரி பண்ணி தேன் விட்டு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு கிண்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. நம்ம உடம்புல வந்து மஞ்சள் காமாலை, காய்ச்சல், சளி எதுவுமே வராதுங்க. இது சாப்பிட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு முறை ரெண்டு ஸ்பூன் சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்கள்னா ஒரு ஸ்பூன் கொடுங்க. உடம்பு வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு வந்து உடம்புல புளிப்பு தட்டிட்டுனா உடனே காய்ச்சல் தாங்க வரும். நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவோம். இந்த புளிப்பு தட்டுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மருந்தை கொடுத்துட்டோம்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே குழந்தைகளை கூப்பிட்டு போக வேண்டாம். அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் குழந்தைகள் வந்து. அதனால் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இதை நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி கிண்டி கொடுங்க. நல்லா சுண்டை காய்ச்சி கிடக்கணும். பனை வெல்லம் போட்டு நம்ம காய்ச்சும்போது வெயிலில் வச்சு காய்க்கும்போது கட்டி கட்டியாட்டு விழுந்துருங்க. இளகிக்கிட்டே இருக்கும். வெயிலில் போட்டு காய வைக்க முடியாது. அதனால் நான் லேகியம் மாதிரி எடுத்திருக்கேன். நிழலில் போட்டு நீங்கள் காய வைக்கணும்னா காய வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பூனாக கோரி வச்சு நிழல்லே வச்சு காய வைங்க. நல்லா உறுதி உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கு. நான் அப்படி லேகியமாக தான் கிண்டி எடுத்திருக்கேன். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி திக்காக வரணுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். இவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி லேகியம் மாதிரி வரணும். இதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கிடலாம், இல்லை அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாங்க. நான் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன்.
டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வேக வச்சாச்சு. நம்ம ஒரு பாட்டிலில், பீங்கான் பாட்டிலில், அது இல்லைன்னா ஏர் கண்டரில் போட்டு அடைச்சி வச்சிங்கன்னா ஆறு மாதம் கரெக்டாக வச்சு சாப்பிட்லாங்க. நீங்கள் கைப்படக்கூடாது, காற்றும் படக்கூடாது. நம்ம எடுத்துகிட்டு உடனே மூடி வச்சிடணும். ஸ்பூனை போட்டு எடுக்கணும். அந்த ஸ்பூனை வந்து நம்ம கையை பட்டாச்சுன்னா, உள்ளே போட்டாச்சுன்னா அப்புறம் கெட்டு போகும். அதனால் கெட்டு போகாமல் இருக்கணும்னா கைப்படாமல் எடுக்கணுங்க. நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த அளவுக்கு சுண்டை வற்றினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணுங்க. கலரே எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். லேகியம் மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு லெமன் சாறு ஆட் பண்ணி நம்ம எடுத்தோம்னா சூப்பராக கிடைக்குங்க. லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கிண்டி நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். எவ்வளோ திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்காக எடுக்கணுங்க. ஆற வச்சு தான் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணணும். ரெண்டு பாட்டில் மூணு பாட்டிலே ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒவ்வொரு பாட்டிலாக நம்ம காலியாக காலியாக ஒவ்வொரு பாட்டிலாக ஓப்பன் பண்ணிடலாங்க. மொத்தமாக வச்சிங்கன்னா ஓயாமல் ஓப்பன் பண்ணும்போது கெட்டு போகும். ரெண்டு பாட்டில் மூணு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணியாச்சு. இதை ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பண்ணி சாப்பிடட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும். ரொம்ப ஹெல்த்தியான இஞ்சி லேகியம் பண்ணியாச்சுங்க. எந்த நோயுமே நமக்கு வராது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கும். சூடாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.